ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான மெசேஜ் வந்து நான் படித்தேன். அந்த மெசேஜ் உங்கள் கூட ஷேர் பண்ணுன்றதுக்காக இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணேன். ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். ஸோ இந்த மெசேஜை படித்தேன். நீங்களும் சாம் கேஷ் பண்ணுறீங்க, நானும் சாம் கேஷ் பண்ணுறோம். ஸோ எல்லாருமே இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ ப்ளீஸ் இந்த மெசேஜை நான் படிக்கிறேன், நீங்கள் கேளுங்க. ஸோ இந்த மெசேஜில் என்ன போட்டிருக்காங்க நான் அப்படியே படிக்கிறேன், நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் சாம் கேஷ் பிஸ்னஸ் பற்றிய சில பகிரங்கமான உண்மைகளை இந்த மெசேஜ் மூலம் வெளியிட உள்ளேன். இது உங்களுக்கு சற்றே கசப்பாகவும் இருக்கலாம், ஆனால் நீங்கள் ஒரு முடிவெடுக்க நிச்சயம் உபயோகமாக இருக்கும். நான் இந்த சாம் கேஷ் பிஸ்னஸை கடந்த 14 மாதங்களாக செய்து வருகிறேன். நான் இப்பொழுது சொல்ல வருவதை படித்த பிறகு சாம் கேஷில் தொடர்ந்து வேலை செய்யலாமா அல்லது வேணாமா என்று நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். சாம் கேஷ் பிஸ்னஸில் நீங்கள் ஒரே நாளில் ஓவர் நைட்டில் ஒபாமா ஆகிவிடலாம் என்று நினைத்தால் தயவுசெய்து அதை மறந்துவிடவும். அது நிச்சயம் முடியாது. ஆனால் உங்களில் பல பேர் சாம் கேஷில் 2 அல்லது 3 மாதங்களுக்கு மேலாக சாம் கேஷ் பிஸ்னஸை செய்கிறீர்கள். உண்மை என்னவென்றால் இன்னும் பல பேர் $50 தாண்டவில்லை. நீங்கள் ஒருவேளை கால்குலேட் செய்தால் $50 இன்ட்டு 62 ரூபா 3100 ரூபாய் மட்டுமே. ஆக மாதம் வெறும் 1550 ரூபாய்க்காகவா இவ்வளவு உழைப்பு என்று நிச்சயம் சலிப்பு தட்டும். அது நிச்சயமான சலிப்பே, நியாயமான சலிப்பே. ஏனென்றால் ஆரம்ப கட்டத்திலேயே பணம் அதிகமாக கிடைத்தால்தான் அனைவருக்கும் இந்த சாம் கேஷ் பிஸ்னஸை செய்ய ஆசை வரும். ஆனால் சாம் கேஷில் அப்படி ஒரு நிலை இல்லை என்பது பல பேர் ஆரம்ப கட்டத்தில் சற்று சுணக்கமாக இருப்பது தெரிந்த ஒன்றே. ஒரு சிறிய எடுத்துக்காட்டை வைத்து உங்களுக்கு எளிதில் விளக்குகிறேன். எனது பெயர் ஜெயக்குமார். நான் சென்னையில் வசிக்கிறேன். ஒரு தனியார் ஐடி நிறுவனத்தில் டீம் லீடராக பணிபுரிந்து கொண்டே சாம் கேஷை ஒரு பார்ட் டைம் ஜாபாக செய்து வருகிறேன். இப்பொழுது நான் சொல்லப்போவது எனது சாம் கேஷ் பிஸ்னஸில் நடந்தது. ஆகையால் நீங்கள் இதை 100% நம்பலாம். இது முற்றிலும் உண்மை. பொறுத்தார் பூமி ஆழ்வார், ஆக்க பொறுத்தது ஆற பொறுக்க வேண்டும் என்றெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது சாம் கேஷ் பிஸ்னஸிற்கு 100% பொருந்தும். கீழே உள்ள விளக்கத்தை பாருங்கள். இதை படித்து தெரிந்து கொண்டால்தான் உங்களால் சாம் கேஷை தொடர்ந்து செய்யலாமா வேணாமா, இது பிரயோஜனமான பிஸ்னஸ் தானா என்று முடிவெடுக்க முடியும். நீங்கள் சாம் கேஷ் ஆப்பை நான் சாம் கேஷ் ஆப்பை ஜனவரி 19, 2016 இன்ஸ்டால் செய்த பிறகு சாம் கேஷ் ஆட் போஸ்டிங் மற்றும் வந்த ஜாயினிங்ஸ்களை வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் செய்து டீம் மேனேஜ்மெண்ட் அண்ட் கைடிங் செய்வதற்காகவும் தினமும் 2 மணி நேரம் செலவிட்டேன். நான் முதல் $100, அதாவது 1200 ரூபா சம்பாதித்து சில்வர் அச்சீவராக சுமார் 4 மாதங்கள் ஆனது. எனக்கு மிகவும் சலிப்பு தட்டிய விஷயம் என்னவென்றால் 4 மாதம் உழைத்து வெறும் ரூபாய் 6200 தானே கிடைத்தது என்று நினைத்தேன். ஆனால் அப்பொழுதுதான் எனது அப்ளைன்களின், வட இந்தியாவில் உள்ள அப்ளைன்களின் வெற்றியையும் அவர்கள் சம்பாதிக்கும் பணத்தையும் பார்த்தேன். அவர்கள் ஒரே நாளில் ரூபாய் 7000, மாதம் ரூபாய் 2 லட்சத்துக்கு மேல் சம்பாதிப்பதையும் பார்த்தேன். அவ்வாறாக மாதம் பணம் ரூபாய் 1 லட்சத்துக்கும் மேல், மோர் தேன் 1 லேக் சாம்கேஷ் ஒர்க்கில் சம்பாதிப்பவர்களின் பட்டியலை எடுத்து பார்த்தபோதுதான் ஒரு உண்மை எனக்கு தெரிய வந்தது. அவர்கள் சாம்கேஷில் முதல் ஒரு வருடம் என்னை போன்றே பெரிதாக ஒன்றும் சொல்லிக்கொள்ளும் வகையில் சம்பாதிக்கவில்லை. ஆனால் அவர்களின் இரண்டாவது வருடத்தில் ஃப்ரம் செகண்ட் இயர் தான் அவர்களின் வருமானம் பல மடங்கு பெருகியுள்ளது. நான் இனிமேல் கீழே சொல்ல நிச்சயம் 100% சாம்கேஷில் சாத்தியம். நான் இனிமேல் கீழே சொல்வது நிச்சயம் 100% சாம்கேஷில் சாத்தியம். குறிப்பு, நீங்கள் தினமும் 2 அல்லது 3 மணி நேரம் சாம்கேஷிற்காக ஒதுக்கினால் மட்டுமே இது சாத்தியம். சாம்கேஷில் உண்மை என்னவென்றால் உங்களுக்கு கிடைக்கும் பணமும் மரியாதையும் உங்களின் ரேங்கை பொறுத்ததே. ஆகையால் வாருங்கள், அதை பார்த்துவிட்டு பிறகு முடிவெடுப்போம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள கால அளவுக்கு வரம்பு எதுவும் இல்லை. ஆனால் எனது அனுபவத்தில் எது சாத்தியமோ அந்த கால அளவை ஒரு ரேங்க் அச்சீவ் செய்ய ஆகும் குறைந்தபட்ச கால அளவாக குறிப்பிட்டுள்ளேன். Rank time money. Rank time money. Silver rank மொத்தம் 4 மாதங்களாகும். $100 total, $2 royalty bonus every month. Gold rank achieve செய்கிறதுக்கு 8 மாதங்கள் ஆகும். Total $350, fixed $6 royalty bonus every month. Platinum rank மொத்தம் 12 மாதங்கள் ஆகும். டோட்டல் $1850 சம்பாதிக்க வேண்டும். ஃபிக்ஸ்டு $25 royalty bonus every month. Diamond rank மொத்தம் 16 மாதங்கள் ஆகும். டோட்டல் $4850, ஃபிக்ஸ்டாக $100 ராயல்ட்டி போனஸ் எவ்ரி மந்த் கொடுப்பாங்க. க்ரோன் டைமண்ட் ரேங்க் மொத்தம் 20 மாதங்களாகும். நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் 20 மாதத்தில் ஈஸியாக அச்சீவ் பண்ணிடலாம். மொத்தம் $14,850 நீங்கள் சம்பாதிச்சிருப்பீங்க. ஃபிக்ஸ்ட் $300 எவ்ரி மந்த்தும் 18,000 உங்கள் அக்கௌண்ட்டில் மாதம் மாதம் ஃபிக்ஸ்டாக போட்டு விடுவாங்க, டீம் இன்கம் இல்லாமல். அம்பாசடர் ரேங்க் மொத்தம் 24 மாதங்களில் ஈஸியாக அச்சீவ் பண்ணிடலாம். $64,850 நீங்கள் சம்பாதிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் $600 மாதம் 36,000 ரூபாய்க்கு மேலே உங்கள் அக்கௌண்ட்டில் ஃபிக்ஸ்டாக போட்டு விடுவாங்க. ப்ளஸ் 5 லட்ச ரூபாய் ஒர்த்து காரும் உங்களுக்கு கொடுப்பாங்க. ராயல் அம்பாசடர் ரேங்க் மொத்தம் 28 மாதங்கள் ஆகும். $2,14,850 சம்பாதிப்பீங்க. ஃபிக்ஸ்டாக $1,000 உங்கள் அக்கௌண்ட்டில் மாதம் மாதம் போட்டு விடுவாங்க. 15 லட்ச ரூபாய் கார் உங்களுக்கு கொடுப்பாங்க. சாம்பியன் ரேங்க் மொத்தம் 32 மாதம் சாம் கேஷில் ஜாயின் பண்ணி டெய்லி 2 மணி நேரம் 3 மணி நேரம் டெய்லி ஈஸியாக ஒர்க் பண்ணாலே 32 மாதம் $6,14,850 ஈஸியாக சம்பாதிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் $5,000, அதாவது மாதம் மாதம் உங்களுக்கு வருவாயை 3,10,000 ரூபா வெறும் போனஸாக மட்டுமே உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ₹25 lakhs car உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆக நீங்கள் வெறும் மொத்தம் 32 மாதங்கள் சாம் கேஷில் இருந்தாலே, டெய்லியும் 2 to 3 hours இருந்தாலே தோராயமாக 3 வருடம், ஒரு 3 வருடம் 36 மாதம், பட் தோராயமாக 3 வருஷம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு டீம் மூலமாக குறைந்தபட்சம் 15,50,000 ரூபா ப்ளஸ் 15 லட்சம், ஐ மீன் 15,50,000 ரூபா கேரண்டீட் வருமானமும், ராயல்டி போனஸாக ரூபாய் 3,10,000-உம் கண்டிப்பாக மந்த்லி உறுதியாக கிடைக்கும். ஸோ அப்போ கிட்டத்தட்ட 18,60,000 ரூபா. ஸோ மொத்தம் 3 வருடத்திற்கு பிறகு உங்களின் குறைந்தபட்ச மாத வருவாய் மந்த்லி சேலரி 18,60,000 ரூபாய் மட்டுமே அப்படின்னு போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது 100% உண்மைதான். நீங்கள் மந்த்லி வாங்க போகும் ரூபாய் 18 லட்சம் என்பது சுமார் 10 வருடம் அனுபவம் உள்ள 35 வயது பொருந்திய மாதம் ரூபாய் 60,000த்திற்கு மேல் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு என்ஜினியர் அவரோட 3 வருட சம்பளம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் மாதம் சம்பாதிக்கிறத ஒரு என்ஜினியர் 10 வருஷம் கழித்து 35 வயசில் மாதம் 60,000 சம்பளம் ஆனால் கூட 3 வருஷம் சம்பாதிக்கிற சம்பாதிச்சு நீங்கள் ஒரே மாதத்தில் சம்பாதிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அவர் 3 வருடத்தில் 35 வயதில் வேலை கிடைத்தால், வேலை கிடைக்கிறது குதிரை கொம்பா இருக்குது, கம்பெனி அவரை தொடர்ந்து வேலைக்கு வச்சுக்கிட்டா சம்பாதிச்சாதான் அது அவ்வளோ பணம் சம்பாதிக்க முடியும். அதை நீங்கள் ஒரே மாதத்தில் நீங்கள் சம்பாதிக்கலாம். ஆனால் 3 வருடத்திற்கு முன் உங்களின் முதல் மாத வருமானம் நீங்கள் சாம் கேஷ் வேலையை தொடங்கும் பொழுது வெறும் ரூபாய் 1550 தான் என்பது மறுக்க முடியாத உண்மைதான். அதனால்தான் பலர் இந்த சாம் கேஷ் பிஸ்னஸை ஆரம்பத்தில் தொடர்வதில் சிக்கல் உள்ளது. பாவம் அவர்களுக்கு இது இவ்வளவு மலை போன்ற லட்சக்கணக்கில் பணத்தை ஈல்டு முதல் வருடத்திற்கு பிறகுதான் செகண்ட் இயர்லேருந்து தான் தரும் என்ற உண்மை தெரியாது. அவர்களுக்கு நிச்சயம் இந்த மெசேஜை ஷேர் செய்யும். இந்த மெசேஜை எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, இந்த வீடியோ கூட ஷேர் பண்ணலாம். பார்ட் டைம் 3 மணி நேரம் பர் டே ஒர்க் பண்ணாலே, ஒர்க் செய்தால் தான் நீங்கள் சாம்பியன் ரேங்க் அடைய 3 வருடங்கள் ஆகும். ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் வேலை செஞ்சால் தான் 3 வருஷம் ஆகும். ஆனால் ஃபுல் டைம் ஜாபாக 8 மணி நேரம் பர் டே இதை செய்தால் வெறும் 2 வருடத்திற்கு உள்ளாக எளிமையாக நீங்கள் சாம்பியன் ஆகி உங்கள் வாழ்நாள் முழுவதும் வாழ்க்கைக்கு பிறகும், ஏன்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கும் உங்கள் ஜென்ரேஷன் மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கும் ராயல்ட்டி போனஸ் கொடுப்பாங்க. நீங்கள் ரூபாய் 10 லட்சத்துக்கு மேல் மாதா மாத சம்பளம், மாத வருமானம் 10 லட்சத்துக்கு மேல் சாம் கேஷில் சம்பாதிக்கலாம் என்பது அனைவரும் அறிந்ததே. சாம்பியனாக சாதித்து ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 3,10,000 ஃபிக்ஸ்டு ராயல்டி போனஸ் மற்றும் டீம் இன்கம் ருபீஸ் 15,50,000 ரூபாய் வாங்க வேண்டும் என்றால் அது ஒரே நாளில் முடியாது, ஒரே மாதத்தில் நடக்காது. அதற்கு முதலில் நீங்கள் சில்வர் ஆக வேண்டும். அதற்கு ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 மணி நேரம் ஃபேஸ்புக்கில் உழைத்தாலே போதும், நீங்கள் எளிதில் சில்வர் அச்சீவர் ஆகலாம். ஸோ நான் ஜனவரி 19, 2016 சில்வர் ரேங்க் அச்சீவராக முயற்சி செய்யும் பொழுது தமிழ் மொழியில் எனக்கு உதவ ஆடியோ இல்லை, யூடியூப் வீடியோ இல்லை, என எதுவுமே எவருமே இல்லை. அது மட்டுமல்லாமல் Facebook, WhatsApp, YouTube, Twitter, Quikr, OLX, pamphlet நோட்டீஸில் எப்படி ஒர்க் செய்வது என்பது கூட தெரியாது. ஆனால் ஒவ்வொன்றாக கற்றுக்கொண்டு இப்பொழுது நான் சாம் கேஷில் மொத்தம் 12 மாதங்களில் பிளாட்டினம் ரேங்க் அச்சீவ் செய்துள்ளதோடு எனது அணியில் 45 சில்வர் ரேங்க் மற்றும் 7 கோல்டு ரேங்க் அச்சீவர்களை ப்ரொடியூஸ் செய்துள்ளேன் என்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு வேலை கிடைக்கிறதே குதிரை கொம்பா இருக்கிற இந்த காலகட்டத்தில் அப்படி கிடைச்சாலும் உங்கள் டீம் லீடர் உங்களை ஏளனமாக நடத்தி உங்களை வந்து கேவலமாக வந்து ட்ரீட் பண்ணி சம்பளம் மிக குறைவாக கொடுப்பதும் அனைவரும் அறிந்த ஒன்றே. இதுதான் இன்றைய உண்மை நிலவரம். அப்படி வேலை கிடைத்தாலும் சராசரியாக ஒரு மாணவன் ரூபாய் 20,000 முதல் 30,000 வரை சம்பாதிக்க குறைந்தபட்சம் அவனது வாழ்வில் முதல் 4 வருடங்களை செலவிட வேண்டும். ஆனால் அந்த வேலை அந்த மாணவனின் சொத்தா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. எப்பொழுது வேண்டுமானாலும் அவனது வேலை பறிபோகலாம். அவன் வேறொரு வேலையை தேடி அலைய வேண்டும் என்பது நிதர்சனமான உண்மை. ஆனால் சாம்ப்கேஷில் உங்கள் வாழ்க்கை முற்றிலும் வேறுபட்டது. நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி. நீங்கள் உருவாக்கும் நெட்வொர்க், நீங்கள் உருவாக்கும் டீம், நீங்கள் வாழும் பொழுதும் உங்கள் வாழ்க்கைக்கு பிறகும் உங்களுக்கு பணம், செல்வச் செழிப்பை, நன்மதிப்பை, மரியாதையை தரும். நீங்கள் சாம்ப்கேஷ் பிஸ்னஸ் செய்கிறீர்கள் என்று அறிந்தால் உலகம் உங்களை மிகப்பெரிய மரியாதையுடனும் கௌரவத்துடனும் நடத்தும் என்பது 100% உறுதி. நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலி. ஏன்னு கேட்டால் சரியான நேரத்தில் உங்களுக்கு சாம்ப்கேஷ் பற்றிய பகிரங்கமான உண்மைகள் தெரிய வந்து இதுதான் உங்கள் வேலையை தொடங்க சரியான நேரம்னு அடித்து சொல்கிறாங்க. Just focus on building big team and create WhatsApp group for all new members, new joiners and top earners using search option. Video ஆதாரங்கள் யூடியூபில் சாம்ப்கேஷ் தமிழ் டிவி இந்த சேனலில் உங்களுக்கு இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போடுறப்போ உங்களுக்கு ஹோம் பேஜ்லேயே வரும். ப்ளஸ் என்ன மோட்டிவேட் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்படிக்கு உங்கள் Champ Cash guide, Tamil Nadu Champ Cash team. நன்றி. Thank you friends.